எந்த ஒரு கட்சியாவது எந்த ஒரு இயக்கமாவது சீமானை ஆதரிக்கிறார்களா? மாறாக காரி காரி துப்புகிறார்கள். எச்சில் எச்சில் மலையில் இவன் புழுவாக நனைந்து கொண்டிருக்கிறான், புழுவாக துடித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் புழுவாக எதையாவது உளறி கொண்டு
ஆரியங்கண்டாய் தமிழன் கண்டாய், இடையில எங்க கண்டாய் திராவிடனே?
குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்றதுக்கான நல்ல உதாரணம் சீமான். போன வாரம் வழிகாட்டி, இந்த வாரம் எதிரின்னா, டேய் நீ என்ன சரக்க இது மாத்தி மாத்தி அடிச்சானான்னு தெரியல. அதனாலதான் எதவாதும் புலம்புறேன், என்னத்தையாவது சொல்றேன். இவன் சொல்றேன்
புரியுது?
இது ஒண்ணு போதாதா? சீமானுடைய முகத்துறையை கிழித்து தொங்க விடுவதற்கு எவ்வளவு கேவலமானவன். அதுவும் பாருங்களேங்க, பக்கத்துல பெண்களை ஒரு தொடர்நடிக்கிறதுக்கு நல்ல உதாரணம் தெரியுமா? என்ன வேண்டுமானாலும் பேசலாம். அதான் தோற இந்த தர டிக்கெட்டு சொல்லுவாங்க, துண்டு பிடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அவன் கூட ஏதாவது ஒரு விதத்தில் நாகரிகமாக பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது அதிலும் கீழான ஒரு சந்தாக.
Kaliyammal அவர்கள் வந்து கடந்த ஒரு வாரமாக மௌனமாவே இருக்காங்க. Kaliyammal அவர்களுடைய மௌனத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
கட்சியை விட்டு விலகுகிறேன், எந்த கட்சிக்கு போங்க, அல்லது நீங்க வெறும் தமிழ் தேசிய செயல்பட்டா கூட இயங்குங்க. உண்மையான குறைஞ்சபட்ச அற நாணயம் இருந்தால் Kaliyammal சீக்கிரமே விலகுவார். அப்படி விலகவில்லை என்றால் அவரும் ஒரு பொம்பளை சீமான்.
வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அறக்கழகம் ஊடகவியலாளர் thavam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தந்தை periyar குறித்து சீமான் அவர்கள் வந்து கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து வந்து சர்ச்சைக்குரிய வகையில வந்து பேசிட்டு வர்றாரு. இன்றைய தினம் கூட பார்த்தா கூட அவரை நோக்கி கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் கூட சீண்டியிருக்காரு. குறிப்பாக ஆரிய தலைவர்களோட வந்து periyar அவர்கள் வந்து நட்பு பாராட்டினார், இவரா வந்து ஆரிய எதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார். சீமான் அவர்களுடைய இந்த கருத்தை, சர்ச்சைக்குரிய பேச்சை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதை வந்து ஆரியர்ல சொன்னா கூட காரி மூஞ்சி துப்பிடுவாங்க. யாரா அந்த ஆளு, அவனைத்தான் நாங்க அழிக்கணும், நாங்க ஊர் ஊரா நாடு நாடா கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவன் எங்க கூட்டாளின்னு சொல்லியாடா, உனக்கு வெக்கம் இல்லையாடான்னு அவன் மூஞ்சிலேயே காரி புடிச்சு துப்பிடுவாங்க. யாரு இந்த சீமான்? அதாவது இந்த பேட்டி பொறுத்தவரை சீமானுக்கு வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான மரியாதை எல்லாம் கொடுக்குற வாய்ப்பு இல்லை. அதை அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன் சொல்றேன், அவனோட மொழியில தான் நான் பேச விரும்புறேன். சீமானை பொறுத்தளவுல இப்ப வந்து அவனோட இருத்தல் வந்து அப்படியே சுக்கு சுக்கா சுக்கு சுக்கா கட்சி உடஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டத்திலிருந்து 100 பேர் கூண்டோட வெளியிருக்காங்க. 100 பேர் தொண்டர்கள் அல்ல, மிக முக்கியமான பொறுப்பாளர்கள்ன்றதை மறந்துடாதீங்க. கடந்த மாதம் முழுக்க பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா எல்லாம் விலகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு உச்சபட்சமாக Jagadheesa pandian இருக்கார் இல்லையா, நாம் தமிழ் கட்சியோட மிக முக்கியமான மாநில ஒருங்கிணைப்பாளர், அவரே இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, சீமான் போகக்கூடிய போக்கு என்பது சரியில்லை. குறிப்பாக ரவீந்திர துரைசாமியோட கூட்டு சேர்ந்த பிறகு அவரை வந்து இவர் ட்ரிகர் பண்ண பிறகு அவர் மூலமாக இவர் முழுமையாக இயங்குகிறார் அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வலுக்கிறது. இது அபாயகரமானது, ஆரியத்திற்கும் இந்துத்துவத்திற்கும் துணை போகக்கூட வல்லது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இது தமிழ் தேசியம் அல்ல.
பெரியாரை எதிர்ப்பதோ திராவிடத்தை எதிர்ப்பதோ விமர்சிப்பது தவறல்ல. ஆனால் அது முதல் முதல் கொள்கையாக அதை எதிர்ப்பதுதான் முதல் கொள்கைங்கிறது ரொம்ப அபாயகரமானது. இது தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது அறிந்தே சீமான் அவர்கள், சீமான் அண்ணனே சொல்லியிருக்காரு, இவர் வந்து போற போக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி கடுமையான நம்ம இன்னைக்கு கூட இன்னும் விலகல, ஆனாலும் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அவர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒண்ணு போதாதான் சீமானுடைய முகத்துறையை கிழித்து தொங்க விடுவதற்கு எவ்வளவு கேவலமானவன். அதுவும் பாருங்களேங்க, பக்கத்துல பெண்களை ஒரு தொடர்நடிங்கிறதுக்கு நல்ல உதாரணம் தெரியுமா? பின்னாடி 50 பேரை படிச்சுக்கிறேன், ஆரியத்தை பின்னாடி பேசக்கூடிய ஒரே நாய் யாருன்னா இந்த சீமான் தான். பின்னாடி 14 30 பேரை டேய் இப்ப திரும்பணும்னு அவன் ஜெயிக்கணும், இந்த பக்கம் திரும்ப அவன் ஜெயிக்கணும், இல்லடா அப்படின்றது என்னடா அவன் வாய்ஸ் விளையாட. டேய், எதுக்கெடுத்தாலும் வரலாறு முழுக்க வாய்ச்சி விளையாட வைத்து வாயை விபச்சாரத்திற்கு விட்டு வாயை வாடகைக்கு விட்டு என்ன வேண்டுமானாலும் பேசலாம். அதான் தோற இந்த தர டிக்கெட்டு சொல்லுவாங்க, துண்டு பிடி கிராக்கின்னு சொல்லுவாங்க. அவன் கூட ஏதாவது ஒரு விதத்தில் நாகரிகமாக பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது அதிலும் கீழான ஒரு ஜந்தாக, கேவலமான இழிபிறவியாக, பெரும் மன நோயாளியாக பேசிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன தெரியுமா காலகட்டம், இவன் வாழ்கிற காலகட்டத்தில், இவன் வாழ்கிற இந்த இழி காலகட்டத்தில் நாமும் வாழ்கிற என்பதற்கு வெட்கமாக இருக்கிறது. இப்படி ஒரு அரசியல் தலைவரை வரலாற்றில் பார்த்ததே இல்லை. அவ்வளவு கேவலமான பிராணியாக மாறி நீ எல்லாத்தையும் வரண்டி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை அவன் திட்டுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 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 துளி அறம் இல்லை. உங்களுக்கு என்ன சொல்ல போனா, பார்ப்பனர்களோட சில பேர் பெரியாரின் அருமையை புரிந்தவர்கள். அதான் கடந்த கால வரலாற்றில் பதிவாயிருக்கிறது. பார்ப்பனருக்கு நேரடியாக உதவி செய்திருக்கிறார். அவர் சொல்றார், பிறப்பால் பார்ப்பனரை நான் ஒருபோதும் துவேஷிக்கவில்லை, பார்ப்பனியம் பிராமணியத்தை தான் நான் எதிர்க்கிறேன்னு சொல்லியிருக்கார் தெளிவா. ஆக பார்ப்பனர்கள் கூட எதிராக இருக்க மாட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது பார்ப்பனர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களை ஒடுக்கினால் நான் பிற்படுத்தப்பட்ட மக்கள் நிற்பேன், பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களை ஒடுக்கினால் நான் ஒடுக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பேன். ஒடுக்கப்பட்டவர்கள் வீட்டில் குறிப்பாக ஒரு பழைய சமூகத்திலேயோ பள்ளர் சமூகத்திலேயோ சக்தி சமூகத்திலேயோ அவங்க வீட்டுல ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணை ஒடுக்கினால் அந்த பெண்ணின் பக்கம் நிற்பேன். இப்படி அதே போல நாளைக்கு ஒருவேளை பெரிய கால மாற்றமாகி இந்த பெரும்பான்மை இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகம் எல்லாம் சேர்ந்து பார்ப்பனரை ஒடுக்கினால் நான் பார்ப்பனர் பக்கம் நிற்பேன் சொன்னவன் தாயா தந்தை பெரியார். அந்த கிழக்கு சூரியனை இந்த இருள் படிந்த நாய், ரோட்டில் திரிகிற தெரு நாய், சொறி நாய், காமுக வெறி நாய், அவன் எல்லாம் பேசுறான்னு சொன்னா நம்ம என்னத்த சொல்றது? அவன் பேசுறான்னு சொல்லி நம்மளும் பேச நினைச்சாக்க இதுதான் கால கொடுமைன்னு நினைக்கிறேன். இதுதான் அரசியல் அவலம், அரசியல் அவலம் நினைக்கிறேன்.
இல்ல அவருக்கு பதில் கொடுத்து அவருக்கு நம்ம பதில் கொடுக்கணும்ல.
அதுதான் சொல்றேன்ல, இவன்லாம் ஒரு 35 லட்சம் ஓட்டு வாங்கிட்டேன்னு சொல்லி எப்பயுமே அந்த ஓட்டு வந்து அதிமுக திமுக பிடிக்காத பிடிக்காத சில அரசியல் தெரியாத தற்கொலைகள் போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சரிங்களா? அந்த ஓட்டை வாங்கிட்டு கொண்டிருக்கா இவன் பேசுற பேச்சு இருக்கே. இப்ப சொல்றேன், திரும்ப திரும்ப ஒரு பொய்யை, முழு பொய் ஒன்று சொல்லி கொண்டிருக்கிறான். என்ன தெரியுமா? நான் ஈழத்தில்
என் தலைவனை 2008 பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை, சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
ரொம்ப எவ்வளவு கேவலமா பொய்ங்கிறது ஒரு அளவா சொல்லலாம். அங்க ஈழத்துக்கு போயிட்டு வந்த பிறகு பிரபாகரன் சொன்னான்னு சொல்லி periyar பற்றின பெருமைகளும் பெரியாரின் கைத்தறி தூக்கினார் தமிழகத்தில், நாங்க எங்களுக்கு துப்பாக்கியை தூக்குறோம் பிரபாகரன் சொன்னார்னு சொல்ல வீடியோ வந்துருச்சு.
இதைத்தான் என் அண்ணன், என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், periyar என்ற பெருமகனின் நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள், தளபதிகள்.
அதை விடுங்க, 2023 வரையும் எங்க ஐயா வழிகாட்டின்னு சொன்ன periyar சொல்லியிருக்காரு. அதை கூட விடுங்க, போன வாரம் எங்க மிகைநூற்று டிவியில என்ன பேசியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து தலைவர் பிரபாகரன் வழிகாட்டி periyar. நான் சொல்றது போன வாரங்க. போன வாரத்துக்கு இந்த ஒரு வாரத்துல இவன் என்னத்தை பார்த்தேன், இவன் என்ன படிச்சான், இவன் படிச்சான்னு சொன்னா உலகம் நம்புமா, ஊர் நம்புமா, மக்கள் நம்புமா, தமிழர் நம்புவார்களா? ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஐயா periyar வழிகாட்டின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு முந்தைய நாள் வந்து கேவலமான இல்லாத ஒரு விஷயத்தை, periyar கிஞ்சித்து பேசாத ஒரு விஷயத்தை நான் என்ன சொல்றேன், ஒரு கிரிமினல் ரவுடி பைய கூட அப்படி யாரும் சொல்ல மாட்டேன். உங்க தாயோட போ, தங்கச்சியோட போ, மகளோட போன்னு சொல்ல மாட்டேன். அப்படி இருக்கும்போது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாராக, சமூக நீதிக்கு பெரிய வழிகாட்டியாக, விதை நெல்லாக தமிழ் சமூகத்தை இந்த தூக்கி நிறுத்தியதற்கு மிக முக்கியமான காரண வரலாற்று படிக்கட்டாக இருக்கக்கூடிய தந்தை periyar அவர் பேசுவார்னா யாரா நம்புறது? அப்ப குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்றதுக்கான நல்ல உதாரணம் சீமான். போன வாரம் வழிகாட்டி, இந்த வாரம் எதிரின்னா, டேய் நீ என்ன சரக்கு இது மாத்தி மாத்தி அடிச்சிடறானான்னு தெரியல. அதனாலதான் எதவாதும் புலம்புறேன், என்னத்தையாவது சொல்றேன். இவன் சொல்றேன் இந்த ஊடகங்கள் நினைச்சா தாங்க ரொம்ப வேதனை இருக்கு. அது குறிப்பா மெயின்ஸ்ட்ரீம் மீடியா என்னதான் இலவ கூட்டுறீங்க, ஒரு கேள்வி கூட கேட்க தெரியாத. அவன் என்ன சொல்றான், போன வாரம் தங்கையோடும் தமக்கையோடும் தாயோடும் போனான்னு சொல்லல, ஆதாரம் கேட்டீங்க, ஆதாரம் கேட்காங்க துப்பு இல்லை யாருக்குமே. ஏங்க ஒரு அரசியல் தலைவரை பற்றி, குறிப்பாக ஒரு வரலாற்றுல மறைந்த 50 ஆண்டுகள் ஆன ஒரு தலைவரை பற்றி இப்படி சொல்றீங்களா, ஆதாரம் இல்லாம சொல்லாம ஒரு நீங்க ஒரு அரசியல் தலைவர் ஆயிட்டு இப்படி கேளுங்கடா, நீங்க ஒரு திட்டமா வேணாம்டா, இப்படி கேட்க கூட செய்தியாளர்கள் கொஞ்சமாயி போச்சுங்க.
இல்ல இன்னைக்கு கேட்டிருக்காங்களே.
அப்ப அதுக்கு பிறகு என்ன சொல்றேன், ஆதாரத்தை போல நீ பூட்டி வச்சுட்டீங்க. டேய் ஆதாரத்தை போல பூட்டி வச்சுல, அப்ப அந்த ஆதாரம் எங்க இருந்து எடுத்த? முதல்ல நீ பேசுவதற்கு நீ ஆதாரம் எல்லாம் ஆதாரத்தை கேட்டா பூரா பூட்டி வச்சுட்டாங்க. பூட்டி வச்ச ஆதாரம் உன் கைக்கு எப்படி கிடைச்சு, நீ எப்படி சொல்றேன்னு இருக்குல்ல, பார்க்காமலா நீ சொல்ல முடியும்? அப்ப நீ பார்க்கவே இல்லை. இட்டுக்கட்டு RSS Sangh Parivar கும்பல், அண்ணாமலை, குறிப்பாக ஹச் ராஜாவின் அவன் மலத்தை தின்று விட்டு தான் இவன் பேசுகிறான். RSS கொடுக்கக்கூடிய என்ன சொல்றது, எச்சி எலும்புக்கு தான் இது ஜொல்லு விட்டு அலையுது. அதுதான் இப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பத்திரிகையாளர்ல ஒரு 50 பேர் பத்திரிகையாளர் நிக்கிறேன். அதை ஒரே ஒருத்தனுக்கே வந்து குறைஞ்சவன் சூடு சொல்றோட ஏங்க போறவங்களுக்கு பேசுறீங்க ஆதாரத்தை கேட்டிருக்கேன். உண்மையிலேயே அந்த நிருபரை நான் மனதார பாராட்டுகிறேன். உங்களை போன நிருபர்களை தான் எனக்கு குறைஞ்ச ஊடகம் பிழைச்சி கிடக்குன்னு நினைக்கிறேன். அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நடு பெண்களை வச்சுக்கிட்டு என்ன சொல்றேன், மறுபடியும் அதே பொய்யை சொல்றேன், திரும்ப திரும்ப பொய் சொல்றேன். அதாவது வித்தவுட் லைஃப் எப்படி வேணாலும் நீங்க இருந்துக்கலாம், பிள்ளை பக்காவ கர்ப்பப்பை அறுத்து எறிஞ்சுடே, எதுக்காக அதை சொன்னாருன்னு போக கொஞ்சமா, அதாவது பெண்களை பிள்ளை வைக்கும் பிள்ளை பெற்று எடுக்கிற எந்திரங்களாக இந்த சமூகம் மாற்றி வைத்திருக்கிறது. அந்த கோபத்தின் உச்சியில் சொன்னார். ஏன்னா நீ பிள்ளை வைக்கிற எந்திரமா நகைகள் மாற்றி வைக்கிற ஸ்டாண்டான்னு கேட்டார் பெண்களை பார்த்து. அதற்காக உச்சபட்ச கோபத்தில் சொன்னது. இந்த பிள்ளை வைக்கிறது இந்த கர்ப்பப்பை தான் காரணம், அதையே வீசி வீசி எரின்னு சொன்னது. அது உச்சபட்ச முற்போக்குத்தனத்தின் கோபத்தின் பெண்கள் மீதான உண்மையான அக்கறையின் வெளிப்பாடு அந்த கோபம், பெரியாரின் கோபம். நாயே நீ பெண்ணை பத்தி பேசலாமா? பெண்கள் பக்கத்துல வச்சுட்டே அசிங்கா பேசுறாங்க. அந்த பொம்பளைகளும் எனக்கு என்னத்த சொல்றதுன்னு தெரியலங்க. இவங்க கூட போனாலே நாசமா தான் போயிருக்கலாம்னு தெரியல. அதுல கெக்க பக்க கெக்க பக்கம் சிரிக்குது. என்ன இப்படி ஒரு ஜந்துக்களை, மூளையற்ற மனிதர்களை, சிந்தனை மலடுகளை, பெண்களை மேற்கொண்டு பிற்போக்குவாதிகளை மாத்திர ஒருத்தன் இருந்து பேசுறேன். அதுக்கு சில பெண்கள் கைதட்டுறாங்க, பேசுறாங்க, சிரிக்கிறாங்கன்னா 50 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்தியாவிலேயே பெண்கள் வேலைக்கு செல்லும் பெண்கள் விகிதத்துல வந்து தமிழ்நாடு நம்பர் 1. அதற்கு காரணம் தந்தை பெரியார். அப்படி இருக்க காலத்தை திரும்ப என்ன பண்றான், பிள்ளை விற்கிற எந்திரமாக பிற்போக்குத்தனமாக பெண்களை போக பொருளாக மாற்றுவதற்கு 50 ஆண்டு காலம் 100 ஆண்டு காலம் பின்னோக்கி இழுத்து செல்ல பார்க்கிறான் இந்த மூடன் சீமான். இவனை என்ன சொல்லி, இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சுன்ற மாதிரியா இந்த நாய இனிமேல் சொல்றேன், இவன் கருத்து பிழையானவன் இல்லை, இவன் வேண்டுமென்றே ஒரு கழகத்தை உருவாக்குவதற்காக தன் இருத்துல நின்று வைத்துக் கொள்வதாக. குறிப்பா சொல்லணும்னாக்க விஜய் வருகைக்கு பிறகு இவன் அல்லாடுறான், பதறான், கதறான். ஓட்டரசில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2026 2% கூட வாங்குவதற்கான வாய்ப்பு இல்லை. இவனை வந்து மக்கள் ஓலையை கட்டி ஓட விட்டுறாங்க, உறுதியா தெரிஞ்சு வச்சு. அதில் பெரியாரை பேசின பிறகு பெரியாரை விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அவர் சித்தாந்த மீறி வரலாற்று ரீதியாக ஆங்காங்கே சில பிழைகள் இருக்கலாம், அதை நீங்க விமர்சிக்கலாம், தவறு கிடையாது. இது குறவட்டிருக்காரு, நிறைய செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம், அதுவும் தப்பு கிடையாது. ஆனா முன்னையாக periyar என்ன செய்தார் என்று அம்பேத்கருக்கு எதிராக நிப்பாட்டுவது, பாரதிதாசனுக்கு எதிராக நிப்பாட்டுவது, வள்ளலாருக்கு எதிராக நிப்பாட்டுவதெல்லாம் இருக்கு இல்லையா? இது உச்சபட்ச பிஜேபி கூட நினைச்சு பார்க்காத அயோக்கியத்தனத்தின் உச்சம். சூத்திர சங்கியாக, சூத்திர அடிமையாக, RSS கைக்கூலியாக மாறிவிட்டான் சீமான் என்பதற்காகத்தான் நல்ல உதாரணம். இன்னைக்கு அவர் மாநில ஒருங்கிணைப்பாளர்ல Jagadheesa pandian பாத்தீங்கன்னா அவருக்கு எதிராக நீ போர் புரிந்திருக்கிறார். உண்மையிலே Jagadeesa பாண்டியனை வரவேற்கிறோம். ஏன்னா விடுதலை போன்ற ஒரு அற்புதமான படங்கள்ல இணை இயக்குநராக இருந்தவர். அவர் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துக்காருன்னா உள்ளபடியே ஆச்சரியமா இருக்கிறது. தயவு செய்து இந்த தற்குறி சீமானை, குடிகாரன் சீமானை, தின்று தீர்ப்பவனை, தின்று தொழுத்து பெண்களை போக பொருளாக கிட்டத்தட்ட விஜயலட்சுமி போன்ற பெண்களை இழிவாக பார்த்து என்ன சொல்ற, பெண்களை பத்தி இவங்கெல்லாம் பேசுகிறதா ரைட் இருக்கா? பிரபாகரனை பத்தி இவங்கெல்லாம் பேசுற ரைட் இருக்கா? போர் உச்சத்தில் இருக்கும் போது விஜயலட்சுமி உடல் உறவு உச்சத்தில் இருந்தவன் இந்த தரிகட்ட நாய். இந்த ஜந்து வந்து ஒரு அரசியல் பேசுது, வாய்க்கு வந்ததை பேசுறேன், உளறேன், அதை மீடியா ஊதி பெருசாக்குறானுங்க, அதை ஒரு டிபேட்டா மாத்துறானுங்க. இதை நினைச்சா தாங்க ரொம்ப கால கொடுமையா இருக்கு. ஊடகங்கள் இவ்வளவு மலிவா போயிருக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. அதை நாமளும் பேசி தொலைக்கிறோம் என்பது உச்சபட்ச ஜனநாயக அவலம், உச்சபட்ச கருத்து சுதந்திரத்தின் அவலம். இவனுக்கெல்லாம் ஒரு டிபேட் ஏற்படுத்த நினைக்கும் போது வேதனையா இருக்கிறது, வெக்கமா இருக்கிறது. இவன் வாழ்கிற காலத்தில் வாழுவதே மிக துக்கமா இருக்கிறது.
இது ஒரு புறம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை செயலாளர் இருக்கக்கூடிய Kaliyammal அவர்கள் வந்து கடந்த ஒரு வாரமாக மௌனமாவே இருக்காங்க. Kaliyammal அவர்களுடைய மௌனத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
காளியம்மாவுக்கு இப்போ ஒரு அரிய வாய்ப்பு. நல்லா பாருங்க, உங்க கூட இருந்த Jagadheesa pandian கிட்டத்தட்ட 98ல இருந்து சீமான் கூட இருக்காராம். அவர் சொல்ல நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், 98ல இருந்து Jagadheesa pandian சீமான் கூட இருக்காரு. காளியம்மா அவ்வளவு தூரத்துலாம் கிடையாது. நீங்க அநேகமா 2010க்கு மேல வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரபலமா சமீப காலம் தான் ஆயிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்ன தெரியுமா? இந்த பெரியாரை இவ்வளவு இழிவா பேசிருக்காளையா, பெண்களுக்காக இருந்து பெண்ணியத்தை போற்றிய பெண் ஏன் அடிமையான என்கிற மிக மகத்தான புத்தகத்தை கொடுத்த தந்தை பெரியாரை இழிவுபடுத்திருக்கான். பெரியாரை இழிவுபடுத்துவது என்பது பெண்களை நேரடியாக இழிவுபடுத்துவதுதான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும்னா அறிவார்ந்தவர்கள், நுனிப்புல் அரசியல் மேய்ந்தவர்கள் கூட அதை ஒத்துக்கொள்வார்கள். வேற ஒண்ணு வேணாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி, RSS, H ராஜா, அண்ணாமலையை தவிர எந்த ஒரு கட்சியாவது எந்த ஒரு இயக்கமாவது சீமானை ஆதரிக்கிறார்களா? மாறாக காரி காரி துப்புகிறார்கள். எச்சில் எச்சில் மலையில் இவன் புழுவாக நனைந்து கொண்டிருக்கிறான், புழுவாக துடித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் புழுவாக எதையாவது உளறிக் கொண்டிருக்கிறான். குடிகாரன் பேச்சு விடிஞ்சால் பேச்சு என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்துல காளியமாக ஒரு நல்ல அரிய வாய்ப்பு என்ன தெரியுமா? நீங்க எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆனால் இப்ப ஒரு சந்தர்ப்பத்துல பெரியாரை பேசிய பிறகும், ஏன்னா periyar இவனோட சேர்ந்த பிறகு பெரியாரையும் அந்த அம்மா அங்கங்க விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அது கூட சாதாரண விமர்சனமா கருத முடியும். இப்ப எல்லையை மீறிட்டான், இல்லாத பொருளாக பொய்ய சொல்றேன், அவதூறு பரப்புறேன், ஏதோ ஒரு காரணம் காட்டி பெரியாரை அவதூறு செய்த பிறகு இவரிடம் நான் இருக்க வாய்ப்பில்லை. ஜெகதீச பாண்டியனுடைய கோபம், அந்த அறச்சீற்றம் நியாயமானது, அதுபோல்தான் நானும் பேச விளைகிறேன், அதனால் இந்த கட்சியை விட்டு விலகுகிறேன், எந்த கட்சிக்கு போங்க, அல்லது நீங்க வெறும் தமிழ் தேசிய செயல்பட்டா கூட இயங்குங்க. உண்மையான குறைஞ்சபட்ச அற நாணயம் இருந்தால் Kaliyammal சீக்கிரமே விலகுவார் என்று நம்புவோம். அப்படி விலகவில்லை என்றால் அவரும் ஒரு பொம்பளை சீமான் என்பதை தொடர்ந்து நிரூபிக்கிறார் என்பதுதான் பொருள்.
சீமான் அவர்களுடைய சர்ச்சை பேச்சை குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.